என்ன சொல்றது, இன்னைக்கு மழை வந்து வியாபாரத்தை கெடுத்துருச்சு. இப்பதான் எடுத்து வச்சு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தோம். சரியான மழை, கரண்ட் வர இல்ல, உட்காந்துருக்கோம் வேஸ்டா. எப்ப மழை நிக்க போகுதுன்னு தெரியல, எப்ப கரண்ட் வரப்போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு போட்ட முதல் வருமா வராதான்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. பார்க்கலாம் எப்ப மழை நிக்குதுன்னு. நாங்க என்ன பண்ற?
ஹாய், என்ன பண்ணுறது, தள்ளுவண்டி இப்போதான் என் கடை ஆறே முக்காவுக்கு எடுத்து வச்சோம். எடுத்து வச்ச உடனே மழை பெய்யுது. அப்படியே எல்லா பொருளும் அப்படியே தான் இருக்குது. மக்கள்லாம் எல்லாம் போயிட்டாங்க. மழை ஒரு எட்டு மணி எட்டரைக்குள்ளே விட்டாலாவது கொஞ்ச நேரத்தில் ஏதாவது அசலையாவது ஓட்டிடலாம்.
ஓரளவு வாசலையா சேர்த்தலாம்.
என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு தெரியலை. இது மாதிரி தள்ளுவண்டி கடை போட்டுட்டு உட்காந்துருக்கவங்க எல்லாரோட நிலைமை இதுதான். நம்ம நிலைமை மட்டும் அப்படி இல்லை. நம்மளை மாதிரி தள்ளுவண்டி கடை போட்டு நடத்துகிறவங்களுக்கு இப்போ மழை வந்துச்சுன்னா ஃபுல்லாக எல்லாமே பாதிக்கப்படுறோம். அவங்க அன்னைக்குன்னு நல்லபடியாக சமைக்கணும்னு சமைச்சிருவாங்க. டெய்லி என்ன ரெடி பண்ணணுமோ அதை ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மழை வந்து கெடுத்துருச்சுன்னா வேறு வழியே கிடையாது. அன்னைக்கு லாஸாக நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இதை நம்மளை மாதிரி தள்ளுவண்டி நடத்துகிறவங்க எல்லாத்துக்கும் இன்றைக்கி ரொம்ப கஷ்டம்.
தண்ணி ஆறு மாதிரி ஓடுது, ஒண்ணுமே தெரியல. அங்கெல்லாம் ரோடு வர கீழே விழுந்து கிடக்குது.
எல்லாம் ரெடியாக செஞ்சு வச்சு அப்படியே கொண்டு வந்து வச்சு ஆகல சார்.
ஒரு ஒரு லைன் எடுத்துச்சுன்னா அப்படியே வேஸ்டா போயிடுது. மேல எதுக்கு
எட்டு மணிக்குன்னா மழை விட்டுருன்னு பார்த்தா விட மாட்டேங்குது.
எட்டு மணிக்கு மழை வரும்னு மழை சொன்னுச்சா? விட்டா நல்லா இருக்கும்னு நம்ம தான் சொன்னோம். ஐயோ, நூலே வேஸ்ட் ஆயிடுமா? ஓ, ஏன் இதை சோகமா உட்காந்துருக்கியா?
இந்த அளவுக்கு எடுத்து வச்ச உடனே மழை பெஞ்சா என்ன பண்ணுறது? இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட வியாபாரம் நடக்கலை. எடுத்து வச்சா அப்படியே மழை பெய்யுது.
சரியான மழை பெய்யுது.
என்னங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் மழை விட்டுருக்கு. எட்டரை மணி இப்போ தான் மழை விட்டுருக்கு. ஒம்பதரை, பத்தரை, பதினொன்று, ரெண்டரை மணி நேரத்தில் இது எல்லாத்தையும் நம்ம விற்றாகணும். அப்போ தான் நம்ம போட்ட அசல் வரும். வாங்க பார்க்கலாம். ஒரு ரைஸு கூட போகல, அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சது அப்படியே இருக்கு.
தனியா உள்ள போ, போன் பண்ண.
தொண்ணூற்றி ரெண்டு விடு, ரெண்டு ரூபா விடு, தொண்ணூறுவா.
நாலு ஆம்லேட் கட்டிக்க. முன்னூத்தி அறுபத்தி எட்டு.
ஒரு வழியை வந்து சிக்கன் ரைஸு முடிக்க போகிறோம். இன்னும் ஒரு ரெண்டு ரைஸ் தான் இருக்குது. ஒரே இதில் இருபத்தொம்போது ரைஸும் போட்டாச்சு. இன்னும் ரெண்டு ரைஸ் மட்டும் போட்டோம்னா சிக்கன் ரைஸ் ஓவர். அதுக்கப்புறம் புரோட்டாவும் தோசையும் ஊற்றிட்டோம்னா அன்றைக்கி நாள் சக்ஸஸ். வாங்க என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். வாங்க. இப்போ உங்கள் நிலவரம், உங்கள் ஐட்டம் முடிச்சிட்டிங்களா?
என்ன இருக்கு? ஈரலும் சிக்ஸ்டி ஃபைவ். ஏன் ஐட்டம்?
ஈரல் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கா? உன் ஐட்டம் என்ன? சட்னி சாம்பார் தான் ஐட்டம். முடி இன்னும் வந்து ஈரல் இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது. இவங்க அக்கா ஐட்டம். இவங்க வந்து மாவு ஐட்டம். மாவு பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்குதா? மாவு வந்து இன்னும் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா மழையில் தோசை ஊற்ற முடியல, இப்போ தான் ஊற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அக்கா உங்கள் பவர் என்னக்கா? கறி தோசை அப்படியே இருக்குது, கொஞ்சம் பார்த்து முடிச்சு விடுங்க அக்கா, அசலை தேற்றணும். ஒரு பார்சல் கட்டிட்டு இருக்காரு மச்சான்.
நீங்க சொல்லாதீங்க ஃபர்ஸ்ட்.
மழை இப்போ தான் லைட்டாக விட ஆரம்பிச்சிருக்கு. மணி ஒம்பதரை ஆயிடுச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. கடையெல்லாம் ஓரளவுக்கு முடித்து எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு ஹோஹோன்னு ஓடுச்சுன்னு சொல்லலாமல் ஓடிடுச்சு. எப்படியோ வந்து அசலை தேத்திட்டோம். ஏன்னா புரோட்டானா அப்படியே போடலை, தண்ணியில் நனைஞ்சிருச்சு.
அது எங்க அது போட்டீங்களா?
நான் அங்கே எடுத்து வச்சுருக்கேன்.
ரெண்டு கிலோ மாவு பரோட்டா வீணா போச்சு.
அதனால் மாவு அந்த வாளியில் இருக்குது பாருங்கள், அதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது ஃபுல்லாக முடித்தாதான் ஓரளவுக்கு இதாகும்.
எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கறி சைடிஷ்லாம் இன்னைக்கு ஓடி முடிச்சாதான், இன்னும் நாளைக்கு தூக்கி தான் கொட்டணும். அதனால் அந்த சைடிஷ் ஐட்டம் முடிஞ்சுது. அதனால மாவு இருந்தால் கூட எப்படியே நாங்கள் காலைல தோசை சாப்பிட அப்படி பார்த்துக்குவோம். ஏதோ ஓடிச்சு போச்சு முடிஞ்சிருச்சு.
சைடிஷ் அப்படி இல்லை, இன்னைக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இப்படி இருந்ததுக்கு
இன்னைக்கு ஓடுமா நானே தெரியலையே. அசல் எப்படி தேத்த போறோம்னு நினைச்சிட்டு புலம்பிட்டு இருந்தோம். ஏதோ அசல் தேர்ந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அந்த அசல் தேர்ந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகே, கடையெல்லாம் முடிச்சாச்சு, முடிச்சு எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். மணி பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஏதோ கடவுள் புண்ணியத்தில் நஷ்டமாக்காமல் நல்லபடியாக வந்து லாபம் நமக்கு பெருசாக வேணாம். ஏன்னா உழைச்ச உழைப்பு பிரச்சனை கிடையாது. நமக்கு தேவை நஷ்டம் ஆகாமல் இருந்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே பாய், நாளைக்கு பார்ப்போம். என்ன அந்த மாதிரி மழை டைமில் தள்ளுவண்டி போட்டிருக்கோங்க, அத்தனை பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நம்மளாவது இங்கே குடிசை இது போட்டு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருந்தோம்னா ரோட்டில் நிற்கிறவங்கன்னா நினச்சி பாருங்கள், ரொம்ப கஷ்டம். சரி ஓகே பாய்.